Hello friends, welcome back to our channel How to Cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நம்ம நுங்கை வச்சு நம்ம chicken gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நுங்கும் இளநீரும் சேம் டெக்ஸ்சர் தான், ஆனால் டேஸ்ட் டிஃபர் ஆகுமா என்னன்னு நம்ம செஞ்சு பார்க்கலாம். ஸோ இது தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த நுங்கை வந்து க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணி வெறும் அந்த ஃப்ளஷ் மட்டும் எடுத்திருக்கேன், அப்புறம் அந்த தண்ணி எடுத்திருக்கேன். இது அந்த திக் பேஸ்ட் நம்ம பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, முந்திரி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது ரெண்டையும் நான் இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ளஷ் ஐட்டம் எடுத்திங்கன்னா சீக்கிரமாக அதை மிக்சியில் அரைப்பட்டு வச்சுருங்க. ஸோ நம்ம இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி ஆல்மோஸ்ட் ஒரு திக் கன்சிஸ்டன்சி, இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா அதை கிரைண்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு சுற்று சுற்றுனோடனே அது வந்து மிக்ஸ் ஆகாமல் முந்திரி அங்கங்கே நிற்கும். ஆனால் நீங்கள் அதை கிரைண்ட் பண்ண கிரைண்ட் பண்ண என்ன ஆகும்னா, அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு திக்கு பேஸ்ட் கிடைக்கும். ஸோ இது சீசன்னால் நம்ம நல்லா வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் மிச்சம் இருக்கிறத என்ன பண்ண போகிறேன்னா, லைட்டாக தண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதிலே சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பாக நம்ம இன்னொரு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். என்னென்னா, இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது இது வீட்டிலே அரைச்சிது. நான் இதில் இஞ்சும் பூண்டும் ரெண்டும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த இஞ்சி பூண்டு நம்மளுக்கு ரொம்ப நாள் வரணும்னா என்ன பண்ணணும்னா, ஸோ இஞ்சி அப்புறம் பூண்டு ரெண்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நீங்கள் லைட்டாக எண்ணெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வரும். ஸோ இதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது ஜாரில் போட்டு நம்ம நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரான்னு இருந்தால் போதுங்க. தவா வச்சாச்சு. ஸோ இந்த தவாவில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது வந்து இந்த ஆயில் வந்து லைட்டாக சூடாகட்டும். அது வரையிலும் நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னும் கூட கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்ததாக நம்ம வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கிறதா இந்த ஆனியன் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
எனக்கு இது டேஸ்ட் பண்ணுறதுக்கே எக்ஸைட்டிங்காக இருக்குது. நாங்கள் நார்மலாக வந்து இந்த கோகோனட் கிரேவி வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இளநீர் அந்த chicken gravy நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த திக்னஸ், அந்த ஒரு க்ரீமி ஃப்ளேவர், நம்ம நார்மலாக இந்த பன்னீர் பட்டர் மசாலாக்கெல்லாம் ஒரு க்ரீம் யூஸ் பண்ணாதான், அந்த ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணாதான் அந்த ஃப்ளேவர், அந்த டெக்ஸ்சர் வரும். ஆனால் இந்த கோகோனட்லலாம் நீங்கள் அப்படியே நீங்கள் அந்த டெண்டர் கோகோனட்டை யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே அந்த ஃப்ளேவர் வரும். ஸோ இப்போவும் அது அந்த ஃப்ளேவர் வரதா நான் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ரொம்ப அப்படியே ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நல்லா வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பாதி குக்கான ஆனியன் வெங்காயத்தில் நம்ம மிச்சம் இருக்கிறதான நம்ம அரைச்சி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அப்புறம் பச்சை மிளகாவும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப நெடி வரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா cook ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆனியனும் இந்த பச்சை மிளகாலாம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறதானே இந்த 2 தக்காளியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கேஸ் வந்து சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு இதுவும் வந்து நல்லா வதங்கி அந்த டொமேட்டோ வந்து நல்லா அந்த பியூரி வந்து தனியாக வரணும். ஸோ இந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வர வரையிலும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்படி ஸ்மாஷ் பண்ணோன்னா அது சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வெந்து வரணும். ஸோ இதுக்கு வந்து chicken தான் ஆட் பண்ணணும்னு இல்லை. இப்போ உங்கள்கிட்ட மஷ்ரூம் இருக்குன்னா மஷ்ரூம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மஷ்ரூம் cook ஆகிற டைம் வந்து கொஞ்சம் கம்மி, அது பார்த்து நீங்கள் cook பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா பாயில் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி இந்த வெங்காயம் நல்லா ஜெல்லாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் என்கிட்ட இருக்கிறதான இந்த 250 கிராம்ஸ் chicken ஐ நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து அந்த நம்ம செஞ்சுருக்கிறதான அந்த ஆனியனும் அந்த தக்காளி கூட வந்து நல்லா அது ஜெல் ஆகணும். இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிறதான இந்த மசாலா. ஸோ நான் வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அது கூட நான் கஸ்தூரி மேத்தியும் சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ இது அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா பக்கமும் வந்து அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி வர மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து சில்லி பவுடரெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இதுவுமே அந்த மிளகுத்தூள், அப்புறம் நம்ம போட்டிருக்குதான அந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, இதே போதுமானது காரம். ஸோ வந்து காரமும் அதிகமாக இருக்காது, ரொம்ப சட்டிலாக இருக்கும். ஸோ வந்து இந்த chicken வந்து நல்லா வெந்து வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த chicken எல்லாம் வந்து நல்லா வெந்து வந்தாச்சு. அப்படின்னா ஹாஃப் பாயில் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, ஒரு 100 ml தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். 100 ml தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 8 மினிட்ஸ் அப்படியே இதை cook பண்ண போகிறேன். நான் வந்து எதுவுமே வந்து இதை டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. இது நல்லா வந்து cook ஆகி வரணும். நல்லா ஒரு லெட்டு போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இதை cook ஆக விடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு லெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்றேன். ஸோ இந்த சம்மர் டைமுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த பாடி ஹீட்டு அந்த மாதிரியெல்லாம் ஆகும். ஸோ அவங்க என்ன பண்ணலான்னா, காலையில் எந்திரிச்ச உடனே இப்போ நீங்கள் நைட்டு வந்து கொஞ்சோண்டு சாதம் மீந்து வருது அப்படின்றப்போ அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் வந்து அது நல்லா ஃபர்மெண்ட் ஆகி வரும். ஸோ அந்த கஞ்சியை வந்து நீங்கள் கரைச்சி குடித்தாலே போதுங்க, உங்களுக்கு இந்த இளநீர் அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ஸோ வயிற்றுக்கு அவ்வளோ குளுமையாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. ஆனால் இது யார் குடிக்கக்கூடாதுன்னா, இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த ஆஸ்தமா பிரச்சனை இருக்கவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மிச்ச பேர் எல்லாமே இதை குடிக்கலாங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இப்போ இது வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த கிரேவி வந்து நல்லா திக்காய் வந்திருக்கு. எனக்கு செமி கிரேவி போதும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி கிரேவி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, the main thing, so இந்த பியூரியை அப்படியே ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சோண்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். வா, எவ்வளோ நல்லா இருக்குது. எனக்கு இது வந்து அப்படியே ஒரு ஃப்ரெஷ் க்ரீம் மாதிரியே தெரியுது பாருங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா cook ஆகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். 2 மினிட்ஸ் cook ஆனோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலரெல்லாம் நல்லா மாறி ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஸோ லைட்டாக அந்த ஸ்வீட்னஸ், அப்புறம் அந்த திக் கன்சிஸ்டன்சி, ஸோ அவ்வளோ நல்லாயிருக்கு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட, பூரி கூட, ரைஸ் கூட, இந்த மாதிரி எது கூடன்னு நீங்கள் இன்கார்ப்ரேட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சதானே அந்த chicken நுங்கு கிரேவி ரொம்ப திக்காக ரொம்ப நல்லா வந்திருக்கு. லைட்டாக அந்த ஸ்வீட் ஃப்ளேவர் செம்மையாக இருக்குங்க. அப்படியே chicken எல்லாம் வந்து ரொம்ப அப்படியே பூ மாதிரி இருக்குது. இதை நீங்கள் வந்து ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, எது கூடனா சர்வ் பண்ணி சாப்பிடலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். See in the next video. Until then, tata, bye.